Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக திராவிட இயக்க ஆதரவாளர் பேச்சாளர் திரு nanjil sampath அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
தமிழ்நாட்டினுடைய சூழல் ரொம்ப பரபரப்பாக போய் கொண்டிருக்கிறது. மும்மொழி கொள்கை திணிப்பு அப்படின்றதுல ஒன்றிய அரசு விடாப்பிடியாக இருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலினும் விட்டு கொடுக்காமல் இன்னைக்கு 4வது நாளாக உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதி கொண்டே இருக்கிறார். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்ன்ற தலைப்பில் 4 கடிதம் இன்னும் தொடர்ந்து அவர் எழுதுவதாகவும் தெரிய வருகிறது. இந்த சூழலை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு அகண்ட பாரதம், ஒரு இந்துத்துவா இந்தியா என்கிற கனவில் மூழ்கி கிடக்கிற bjp கட்சி ஒரு கலாச்சார போருக்கு தமிழ்நாட்டுக்கு அறைகூவல் விட்டிருக்கிறது. இந்த போரில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் தன்னுடைய பங்களிப்பை மிக கச்சிதமாக செய்து வருகிறார். அதிகாரத்தில் இருக்கிற காரணத்தால் அதனுடைய வீரியம் குறைவாக இருக்கிறது. அதிகாரத்தில் இல்லாமல் இருந்தால் வீச்சும் வீரியமும் மிக கடுமையான விளைவுகளை bjp க்கு தரும். கையில் அகப்பை, அகப்பை நிறைய தானியம், தானியம் நிரம்பிய அகப்பையை விருப்பம் போல் ஆட்ட முடியாது. ஏனென்றால் தானியம் சிந்திவிடும். முதலமைச்சர் என்கிற பொறுப்பில் இருக்கிற காரணத்தினால் அண்ணன் ஸ்டாலின் அடக்கி வாசிக்கிறார் என்று கருதுகிறேன். அந்த வடக்கில் இருப்பவர்களுக்கு இந்த வரலாறு தெரியாமல் அவர்கள் தாண்டி குதிக்கிறார்கள். ஒரு வடக்கினில் தமிழர் வாழ்வை வதக்கி பின் தெற்கில் வந்தே இடக்கினை செய்ய நினைத்த எதிரியை அந்நாள் தொட்டே அடக்கடா என்றுரைத்த அறம் காக்கும் தமிழே, தடைக்கற்கள் உண்டென்றாலும் தடந்தோள் உண்டென்று சிரித்தாய் என்ற பாட்டுக்கு உயிர் தருவதற்கு பைந்தமிழ்நாட்டு மக்கள் முன்வந்து விட்டார்கள். இதில் அடிபட்டு தக்காளி நசுங்குவதைப் போல bjp கட்சி நசுங்கப் போகிறது. அதிகாரத்தில் இருக்கிற திமுக விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுக்கப் போவதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
செய்ய முடியாதுன்னு நீங்க சொன்னீங்க, கனவுகள்னு சொன்னீங்க. அவங்களுடைய கடந்த கால கனவுகளை இப்போ நனவாக்கி இருக்கிறாங்க. இப்போதைய கனவு நாளைக்கு நனவாக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக முடியாது. ஏன்னா மொழி என்பது அதை ஒரு கருவியாக மட்டும் தமிழர்கள் பார்க்கவில்லை. இந்தியா விடுதலை பெற்ற அன்றைக்கு வங்காளதேசம் விடுதலை பெற்றது. பாகிஸ்தான் அதிபராக முகமது அலி ஜின்னா முடிசூட்டப்பட்டார். பாகிஸ்தான் அதிபர் முகமது அலி ஜின்னா கிழக்கு பாகிஸ்தான் தலைநகர் டாக்காவுக்கு போகிறார். லட்சக்கணக்கான மக்கள் அவரை வரவேற்றார்கள். ஒரு தேனீக்கள் தேனடையில் திரண்டிருப்பதைப் போல பெரும் கூட்டம். முகமது அலி ஜின்னா பேச ஆரம்பித்தார். அவர் பேச ஆரம்பித்த உடனே வாயை மூடு என்று ஒரு வாலிபன் கத்தினான். 40 லட்சம் மக்கள் வந்தவர்கள் மட்டும் டாக்காவில் அந்த வாலிபனுடைய தோளை அழுத்தி வாயை அமுக்கி எச்சரித்து விட்டு போனார்கள்.
வரவேற்க வந்தவர்கள் ஒருத்தர்.
மீண்டும் ஜின்னா பேச ஆரம்பித்தார். திமிரி எழுந்த அந்த வாலிபன் கத்திக்கொண்டு வானம் அதிரச் சொன்னான், வாயாடுவதாக இருந்தால் எங்கள் வங்க மொழியில் வாயாடு, நீ உருது பேசுவதை நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியாது என்று.
இத்தனைக்கும் 2 பேரும் முஸ்லீம் தான்.
அதைத்தான் சொன்னேன், ஒத்துக்கொள்ள முடியாதுன்னு சொன்னார்கள். குண்டு கட்டாக தூக்கி வெளியே எறிந்தார்கள். அன்றைக்கு வெளியே தூக்கி வீசி எறியப்பட்டவன் தான் கிழக்கு வங்காளத்தின் முதல் அதிபர் முஜிபுர் ரஹ்மான். சாதி மனிதனை ஒன்றிணைக்காது, மதம் மனிதனை ஒன்றிணைக்காது. முஜிபுர் ரஹ்மான் முஸ்லீம், முகமது அலி ஜின்னாவும் முஸ்லீம். மொழிதான் ஒன்றிணைக்கும். திமுகவுக்கு நல்ல காலம் இப்பொழுது வந்தது. ஒரு கோல்டன் பீரியடு. மொழி உணர்ச்சியை தமிழ்நாட்டில் பற்ற வைப்பதற்கான வாய்ப்பு காலம் அண்ணன் ஸ்டாலின் தோளில் கொண்டு வந்து வைத்திருக்கிறது. அதை அவர் சரியாக செய்கிறார். அந்த அணிவகுப்பில் நானும் இருக்கிறேன் என்கிற மகிழ்ச்சியில் உங்கள் முன்னாடி உட்கார்ந்திருக்கிறேன்.
இல்லை, இதுல பலரும் இப்போ என்ன பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கு ஏதோ ஒரு தேவைக்காக நாம வட மாநிலங்களுக்கு போறோம், அவங்க இங்க வர்றாங்க, ஒரு பொதுமொழி பேசுவது அவசியம். குறிப்பா இப்போ ட்ரெயின்ல எல்லாம் போறோம், அங்க நாலு ஹிந்திக்காரங்க உங்களை கெட்ட வார்த்தையில திட்டினா கூட உங்களுக்கு புரியாது, அப்ப ஹிந்தி தெரிய வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க.
அவன் கெட்ட வார்த்தையில் திட்டுறதை நான் எதுக்கு தெரிஞ்சுக்கிட்டனும்? நான் நேற்று ஒரு உணவகத்துக்கு சென்றேன். அவன் இந்திக்காரன் தான். ஹாட் வாட்டர்னு கேட்டேன், அவனுக்கு புரிஞ்சிச்சு, கொண்டு வந்துட்டான். அதுக்கு பிறகு நான் பூரி இருக்கான்னு கேட்குறேன், அவனுக்கு புரிஞ்சிச்சு. அவன் ஹிந்தியில் தான் என்கிட்ட என்னமோ சொன்னான், பூரி வந்துச்சு, முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு ஆங்கிலம் இருக்குல்ல, அகிலத்தை அளக்கிற ஆங்கிலத்துக்கு 3 வார்த்தை தான். எஸ்கியூஸ் மீ, சாரி, thanks. இந்த 3 வார்த்தையை வைத்து அவர்கள் உலகத்தை ஆண்டார்கள். அதனால தொடர்பு மொழி என்று சொல்லக்கூடிய தகுதி கூட அதுக்கு கிடையாது. அதற்கு ஆங்கிலம் தான். அதனால இந்தியை எதிர்க்கிற போரில் தமிழகம் இளைத்து போகாது, களைத்து போகாது. அந்த போர் மூலமானால் bjp கட்சிக்கு பெரிய ஆபத்து தமிழ்நாட்டில் ஏற்படும்.
ஹிந்தி தெரியாதனால தமிழருக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்புகள் கிடைக்காம போகுதுன்னு ஆளுநர் ரவி வருத்தப்படுறார்.
ஆளுநர் ரவி ஒரு விளம்பர பிரியர். அவருக்கு ஒரு மைக்கு நோய்.
மைக் நோயா?
ஆமாம், மைக்கை பார்த்தோன்னே ஏதாவது பேசணும். வைதீக பள்ளத்தாக்கில் தமிழர்களை தள்ளுவதற்கு டெல்லி ஏகாதிபத்தியம் ஏவி விட்டிருக்கின்ற ஒரு ஆபத்தான ஆயுதம் அவர். அவர் இதற்குன்னே இங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு காலாவதியான கவர்னர் அவர். அவருக்கு பதவி நீட்டிப்பு கொடுத்ததற்கு காரணமே தமிழ்நாட்டில் பள்ளம் தோண்டுவதற்கு இவனை விட்டால் சரியான ஆள் கிடைக்க மாட்டார் என்று அனுப்பியிருக்கிறார்கள். வடநாட்டுக்கு போகலையா நாங்க? இங்கே தாராவியில் போய் பாருங்க.
நீங்களே ஈழ போராட்டம் தொடர்பாக இந்தியா முழுக்க போயிருக்கீங்களே,
ஆமா, மாதுங்கால போய் பாருங்க.
அப்ப ஹிந்தி கத்துக்கிட்டீங்களா?
கத்துக்கிடலையே, தேவையே இல்லையே. நான் கற்றுக்கிடல, நான் இந்தியா பூரா போயிட்டு தான் இருக்கேன். நான் அன்னைக்கு பூனா போனேன், கல்கத்தா போனேன், டெல்லி போனேன், மாதுங்கா போனேன், தாராவி போனேன், ஏன் லக்னோ கூட போனேன் நான். அதுக்கெல்லாம் தேவை கிடையாது. ஏன்னா இந்தி மொழி என்பதை அவர்கள் திணிக்க முயற்சிப்பதற்கான காரணம் சமஸ்கிருதத்தை முன்னிறுத்துவதற்கு.
எப்படி?
ஏன்னா சமஸ்கிருதத்திலிருந்தும் உருதிலிருந்தும் சில சொற்களை கடன் வாங்கி உருவான மொழி ஹிந்தி. அதற்கு ஒரு இலக்கிய பாரம்பரியமோ பண்பாட்டு செழுமையோ கிடையாது. துளசிதாசர் ராமாயணம் எழுதியதற்கு பிறகுதான் இந்தி என்று ஒன்று இருப்பதே ஊருக்கு புரிந்தது. ரொம்ப ஆபத்தானதாக நாங்கள் கருதுவதற்கு காரணம், ராஜஸ்தானியில ராஜதானி இன்றைக்கு இல்லை.
ஒரு ட்ரெயின் மட்டும் ஓடுது, ராஜதானி எக்ஸ்பிரஸ்.
ஆமா, ராஜதானி இல்லை. மராட்டியத்தில் சத்ரபதி சிவாஜி உலவிய மண்ணில் மராத்தி இல்லை, ஹிந்தி வந்து உட்கார்ந்துட்டு. காந்தி பிறந்த குஜராத்தில் குஜராத்தி இல்லை, இந்தி வந்து உட்கார்ந்து விட்டது. ஆகவே இன்னொரு மொழியை கபலீகரம் செய்கிற ஆதிக்கத்தினுடைய மொழியாக இன்றைக்கு ஹிந்தி இருக்கிறது. Hindi is a symbol of domination. Hindi is a symbol of Delhi. Hindi is a symbol of religion. Hindi is a symbol of north. Hindi is a symbol of disintegration. Hindi is a symbol of discrimination. அது அநீதியின் சின்னம், ஆதிக்கத்தின் சின்னம், மதத்தின் சின்னம். அதனால இருக்கிறோம் இந்தி மொழியை கற்றுக்கொள்வது பாவம் என்று நாங்கள் சொல்லுகிறவர்கள் அல்ல. தமிழ்நாட்டினுடைய தலைநகரில் தியாகராய நகர் தான் இந்தி பிரச்சார சபா இருக்கிறது. யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். நீ படிக்கிற, நீ உன்னி வைத்திருக்கிற பள்ளியில் இந்தி படிக்கவில்லையா என்று கேட்கிறார்கள் சில தற்குறிகள், சில தவக்கலைகள். அது அவனுடைய பிசினஸ், தொழில், கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்தியை கற்றுக் கொடுப்பதன் மூலம் அவனுக்கு சுமை அதிகமாகும். நாஞ்சில் சம்பத்திடம் கேட்டால் தமிழ் மட்டும் கற்றுக் கொடுத்தால் போதும் என்று சொல்லுகிறவன் தான். ஏன்னா ஜப்பான்ல அவனுடைய மொழி மட்டும்தான் இருக்கு. இந்தியாவினுடைய பிரதமர் டோக்கியோ சென்றால் அவருக்கு ஜப்பான் புரியாது. ஜப்பான் அதிபர் இவர்கிட்ட பேசுறது ஜப்பான்ல தான் பேசுவார். இவர் வேண்டுமானா ஒரு டிரான்ஸ்லேட் பண்ற ஒரு ஆளை கூட்டிட்டு போகணும். கேட்டீங்களா? ஜப்பானுக்கும் பொருந்தும், சீனாவுக்கும் பொருந்தும். இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் உலக நாகரிக ஓட்டப்பந்தயத்தில் முதல் இடத்துல இருக்காங்க. அதனால இந்தி கற்றுக்கொள்ள வேண்டிய தேவையில்லை.
ஆங்கிலம் தொடர்புக்காக கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னாலும் நாங்கள் ஆங்கிலமும் தமிழும் கற்றதனால்தான் நாசா என்கிற அதிசயத்தை அரங்கேற்றுகிற இடத்துல தமிழன் இருக்கான். நிலவில் இன்றைக்கு விந்தை புரிகிறவன் தமிழனாக இருக்கிறான். ஆராய்ச்சி துறையில் தமிழனுடைய கொடி ஆகாயத்தின் உச்சியில் பறக்கிறது. உலகம் எங்கும் தமிழர்கள் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் என்றால் இருமொழி கொள்கையை அவர்கள் பின்பற்றி கல்வி கற்றதனால். இந்தி கற்றிருந்தா அவன் பக்கோடா வித்திருப்பான்.
ஆனா ரவி தன்னிடம் பல மாணவர்களே வந்து முறையிட்டதாகவும் தங்களுக்கு படிக்க வாய்ப்பு மறுக்கப்படுவதாகவும் அவர்கள் படிக்க வாய்ப்பு ஏற்படுத்தி தரணும்னு சொல்றாரு.
அது அவரே செய்யலாமே. உனக்கு கிடைக்கிற சம்பளத்தில் அந்த தம்பிகளுக்கு உதவலாமே. இந்தி யார் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களை கற்க வைப்பதற்கு தம்பி நீங்க கூட செய்யலாம். எனக்கு இந்தி படிக்கணும்னு என்கிட்ட ஒரு தம்பி வந்து கேட்டால் அதுக்கு வேண்டிய ஏற்பாடு நான் செய்து கொள்ள, தப்பு ஒன்றும் கிடையாது.
இல்லை, அரசு பள்ளியில இலவசமா கொடுத்தா எல்லாம் கத்துக்கிடுவாங்க, பிரைவேட்ல போய் காசு கொடுத்துல படிக்க வேண்டியது இருக்குன்றாங்க.
இல்லை இல்லை, அது ஒரு மொழி சுமை இல்லை. மூணு மொழிங்கிறது மாணவர்களுக்கு சுமை. அதனால அது கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவையும் இல்லை. அதனால ஏதாவது பலன் கிடைக்கும் அதுவும் கிடையாது.
ம் ஆ
ஏன்னா இன்னைக்கு இந்தியன் ரயில்வேல இந்தி கற்றவர்கள் தான் இன்னைக்கு டிடிஆர் இருக்காங்க. இந்த பெட்ஷீட்டு தரான் பாருங்க, அவனும் இந்தி பேசுகிறவன் தான். நான் என்கிட்ட கேட்டோன்னா அவன் தர்றான். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு வயல் வேலைக்கு கூட இந்தி படித்தவர்கள், இந்தி பேசுகிறவர்கள் வந்து விட்டார்கள். இது ஆளுநருக்கு தெரியுமான்னா தெரியும். அவர் தெரியாதது மாதிரி பேசுவார்.
இதுல இவ்வளவு தூரம் நம்ம சொன்னாலும் கூட நம்ம தமிழர்கள் நல்ல முன்னேற்றம் அடைந்திருக்கிறோம், இருமொழி கொள்கையிலேயே நல்ல பலனடைந்திருக்கிறோம், மும்மொழி கொள்கையை வைத்திருக்கிற மாநிலத்தை விட முன்னேறி இருக்கிறோம்.
முன்னேறி இருக்கோம். அதையும் ஒத்துக்கிட மாட்டேங்கிறீங்க.
இவ்வளவு செஞ்சதற்கு பிறகும் ஏன் மறுபடியும் மறுபடியும் நம்ம மேல ஹிந்தியை திணிக்கிறாங்க? அதன் மூலமா அவங்க செய்ய விரும்புறது என்ன?
அதான் டாமினேஷன் சொன்னேன், இந்திய ஆதிக்கம். ஏன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு இந்தியாவுடைய ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் ஜெயில் சிங் வந்தார்.
ம்
அவருக்கு ஆங்கிலமே தெரியாது
ஓ
ஜனாதிபதிக்கு. மீனாட்சி அம்மை தரிசிக்க வந்தார். மீனாட்சி அம்மை கோவில் தக்கார் சிதம்பரம் செட்டியார்.
சரி.
அவருக்கு இந்தி தெரியாது, அவருக்கு ஆங்கிலம் தெரியாது. ஆனால் எல்லா இடத்தையும் சுற்றி காண்பித்தார். ரெண்டு பேரும் பேசிக்கொண்டே வந்தார்கள். என்ன மொழி என்று யாருக்கும் தெரியாது. அதனால ஒருவனை ஒருவன் தொடர்பு கொள்ளவும் நெருங்கவும் ஏதாவது ஒரு வாசல் அவர்களுக்குள் தானாக திறந்துவிடும். அதுதான் உலக மொழிகளினுடைய வரலாறு. இன்னைக்கு இந்த பிரச்சனை அவங்க கையில் எடுத்திருப்பதன் மூலம் இது கலாச்சார போரினுடைய கடைசி காலகட்டம். இதில் தமிழர்கள் வெல்ல வேண்டும், வென்றெடுக்க வேண்டிய கடமை திமுகவின் தோளில் காலம் திணித்திருக்கிறது. ஆனால் ஸ்டாலின் வென்றெடுப்பார்.
நம் மீது ஆதிக்கம் செலுத்துகின்ற நோக்கம் எங்கிருந்து வருது? ஏன் இவர்களை நசுக்க வேண்டும்? ஏன் தமிழர்களை ஒடுக்க வேண்டும்?
ஏன்னா இந்தியாவில் ஒரு நாகரிகம் பெற்ற சமூகம் தமிழ் சமூகம். அண்ணா பேசுறார், I belong to Dravidian stock, I am proud to call myself a Dravidian. காலையில் சூடாக இருக்கிற பாலை மாலையிலும் சூடாக பாதுகாத்து வைத்து பருகுவதற்கு இன்றைக்கு தெர்மாஸ் பிளாஸ்கை கண்டுபிடித்ததை போல நாங்கள் அன்றைக்கு வைத்திருந்தோம் ஒரு கருவி, அதற்கு பேர் சேமச்செப்பு. மண்ணில் இருந்து ஏவி விண்ணில் சென்று விந்தை புரிந்து தகவல்களை மண்ணுக்கு தருகிற கொள்கலன்ல பைலட் இருக்க மாட்டான், அதுக்கு பேர் ராக்கெட். இதை நாங்கள் அன்றைக்கு வைத்திருந்தோம், அதற்கு பேர் வலவன் ஏறா வான ஊர்தி. 18 முழம் சேலை நெய்து தீப்பெட்டிக்குள் அடைத்து தீவுகள் தோறும் விற்றார்கள் தமிழர்கள். பாபிலோனில் தொங்கு தோட்டம் தோன்றுவதற்கு முன்னால், எகிப்தில் பிரமிடுகள் எழுந்திருப்பதற்கு முன்னால், சீனாவில் மதில் சுவர் எழுந்திருப்பதற்கு முன்னால், சிந்து நதிக்கரை நாகரிகம் உருவாக்குவதற்கு முன்னால் நாகரிகத்தை உருவாக்கியவன் காவிரிக்கரையில் இருக்கிற தமிழன். அதுதான் அவங்களுக்கு ஆத்திரம். இன்னைக்கு ஜான் மார்ஷல் 100 ஆண்டுகளுக்கு முன்னால சிந்து வெளியில் இருந்த நாகரிகம் திராவிட நாகரிகம்னு நிறுவிவிட்டார். அந்த ஆத்திரம் இன்னைக்கு அவங்களுக்கு. இந்த கால்டுவனுடைய கம்பேரிட்டிவ் கிராமர் வந்ததற்கு பிறகு தமிழ்தான் உலகத்தினுடைய மூத்த மொழி. தொன்மை, மேன்மை, கோன்மை, வன்மை, வளமை எல்லாம் சிறந்த மொழி உலகத்திலே தான். ஏன்னா ஒரு கிளாசிக்கல் லாங்குவேஜ் இதற்கு 11 அலகுகள் இருக்குமானால் உலகத்திலேயே 11 அலகுகளும் பொருந்தி வர ஒரே மொழி தமிழ். அதனால ஆத்திரப்படுவாங்க.
இல்ல 5300 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம இரும்படிச்சிருக்கிறோம், அதுவும் இப்போ அவங்களுக்கு ஆத்திரம்.
ஆமா, காலடிக்கு கீழே காணாமல் போன காலங்களை கீழடியில் நான் தேடுகிறேன், கிடைக்கிறது. அந்த மிகப்பெரிய ஆய்வுக்கு முகம் தந்த மகத்தானவர் பாலகிருஷ்ணன் IAS. அவர் இன்றைக்கு உலக தமிழாராய்ச்சி கழகத்தினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு எங்க அடிச்சா வலிக்கும்னு அண்ணன் ஸ்டாலினுக்கு தெரியும். பாலகிருஷ்ணன் போட்டுட்டாரு, பதறாங்க இன்னைக்கு.
ஓகே, இப்ப இந்த வேகம் வந்து இன்னொரு மொழிப்போரை உருவாக்கும், மொழிப்போரை உருவாக்கும் நீங்களும் சொல்றீங்க, முதல்வரும் தொடர்ந்து சொல்றார். 1938 இருந்த சமூக யதார்த்தம் ஒரு பெரிய போர் சூழல்ல மக்கள் திரண்டு வருவதற்கு வழிவகுத்தது. இன்னைக்கு அப்படி மக்கள் திரண்டு வருவாங்க இல்லையா?
நிச்சயமாக வருவார்கள், நிச்சயமாக வருவார்கள். இப்போ தம்பி உதயநிதி ஸ்டாலின் இந்த மும்மொழி பிரச்சனைக்காகவே கூட்டம் நடத்த போறார். அறிவாலயத்தில் தலைமை கழகம் முதல்வர் பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு விட்டு மாவட்ட சொல்ல அந்த பணியில் இருங்க. இளைஞரணி தனியாக இன்னைக்கு மும்மொழி பிரச்சனையில் தமிழுடைய உணர்வை தட்டி எழுப்பதற்கு போட்டு கூட்டம் போடணும்னு முடிவெடுத்துட்டாங்க. ஆனால் ஒரு தகவல் தொழில்நுட்ப உலகில் கண்மூடி கண் திறப்பதற்குள்ள உலகத்தை உள்ளங்கையில் உட்கார வைக்கிற இந்த வசதி வாய்ப்புள்ள இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு தமிழ் சார்ந்த அடையாளங்களை வென்றெடுப்பதற்கு ஒரு பண்பாட்டு இயக்கம் தேவைப்படுமானால் அந்த பங்களிப்பையும் திமுக செய்கிறது, செய்ய முடியும் என்று நிரூபிக்கப் போகிறார்கள். அதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள்.
என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.